பசுமை விவசாய நேயர்களுக்கு வணக்கம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த கம்பு சாகுபடி. அதாவது போன வருஷத்தை என்ன பண்ணாங்கன்னா, உலக சிறுதானிய ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க எல்லாருமே. நம்ம மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் வந்து அதை பற்றி மெயினாக சொல்லியிருந்தார். ஏன்னா சிறுதானியங்களினுடைய பயன்பாடு, அதனுடைய அதை உட்கொள்கிற சதவீதம் வந்து கம்ப்ளீட்டாக குறைஞ்சி போச்சு எல்லா இடத்துலையுமே. அதனால தான் இன்றைக்கி அதிகப்படியான நோய்கள், இப்போ வந்து மூட்டு வலி, இந்த மாதிரி பிரச்சனைகள், ரத்தத்தில் வந்து ஹீமோகுளோபின் அளவு குறையிறது, அந்த மாதிரி பல பிரச்சனைகள். இப்போ உங்களுக்கு வந்து அதாவது பார்த்திங்கன்னா கால்சியம் வந்து டிஃபிஷியன்சி கூட பல பெண்களுக்கு வந்து அந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அது சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா, இதனுடைய பயன்பாடே சுத்தமாக இல்லைங்க. இப்போ சிறுதானியத்தில் அதிகமாக நம்ம பயன்படுத்துறது எதுன்னா கேழ்வரகும் இந்த கம்பும் தான் நம்ம வந்து அதிகமாக நம்ம பயன்படுத்துகிறோம். அதாவது நடவும் பண்ணுறது தான். அதுக்கு அடுத்தபடியாக தான் திணை, அந்த மாதிரி குதிரைவாலி, இந்த மாதிரி விவகாரத்துக்கு வந்து போகிறது. அதிகப்படியான வந்து பயன்பாட்டில் இருக்கக்கூடியது இந்த கேழ்வரகும் கம்பும் தான். கம்பை விட கூட வந்து கேழ்வரகு தான் அதிகமான பயன்பாட்டில் இருக்கக்கூடியது. அதனால் இப்போ வந்து இது பார்த்திங்கன்னா இதனுடைய சாகுபடி முறைன்னு பார்த்திங்கன்னா, சாதாரணமாக இப்போ எங்கள் திருவள்ளூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா இது எப்போ நடவு பண்ணுவாங்கன்னா, அதாவது ரெண்டு விதம் இருக்குது. நேரடியாக விதைக்கிறது, நாற்று விட்டு நடுறது. நேரடியாக விதை பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா சித்திரை மாதம் லாஸ்ட், அதாவது கத்திரியில் வந்து ஒரு 10 தேதியில் மழை பெஞ்சிச்சுன்னா கத்திரியில் முன்கூட்டியாக வந்து அதை என்ன பண்ணுவாங்க, வச்சிருவாங்க. இல்லை அந்த டைமில் நாற்று விட்டு 20 நாள் நாற்று, 25 நாள் நாற்றை வந்து பறித்து முக்கால் அடியிலேருந்து ஒரு அடி இல்லை 1.25 அடி அளவில் பார் ஓட்டிட்டு ஏரில், எருது ஏரில் அதில் வந்து ஒரு சைடு நட்டுட்டு போவாங்க. அதாங்க இதுக்கு வந்து ரெண்டு விதமான அது இந்த விதைப்பு முறை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதனுடைய வாழ்நாள் பார்த்திங்கன்னா அப்படி இப்படி 100 நாளைக்கு வந்துடும், 110 நாள் கூட வந்துடும் ஒரு நேரத்தில், பயிர் கொஞ்சம் பலமாக இருந்ததுன்னா. அதனால் இது பார்த்திங்கன்னா நேரடி விதைப்பு வந்து கொஞ்சம் சீக்கிரம் வந்துடும். இதனுடைய அதிகபட்ச மகசூல்னு பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் நேரடியாக விதைக்கிறது வந்து பண்ணும்போது வந்து ஒரு 10 மூட்டை வரலாம், 1 டன் வரலாம் ஒரு ஏக்கருக்கு. இந்த மாதிரி நீங்கள் வந்து பார் ஓட்டி ஒரு களை வெட்டி, அதாவது பார் ஓட்டி நடவு பண்ணி ஒரு களை வெட்டி அதுக்கு எல்லாமே சத்துக்களை எல்லாம் கெட்டிருந்து எல்லாம் கொடுக்கும் பட்சத்தில் உங்களுக்கு எப்படின்னா ஒரு 1.5 டன்னுலேருந்து 1800 கிலோ வரைக்கும் வரலாம். இதுதான் கம்பனுடைய நடைமுறை. அதனால் இதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இதில் நோய் பிரச்சனைன்றது ரொம்ப கம்மி தாங்க. இதில் இதை பார்க்கலாம், இந்த மாதிரி எதனா இந்த இலைகள் வந்து கொஞ்சம் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இதில் பெரிய பிரச்சனை என்னென்னா இப்போ இருக்கக்கூடியது இந்த பறவைகளினுடைய பிரச்சனை தான். அதுதான் வந்து உங்களுக்கு சாரே உறிஞ்சிடும், அந்த பாலை உறிஞ்சிரும் அதில் எல்லாத்துலையுமே. இது அதாங்க இதில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இப்போ அதுதான். அதனால் இது பார்த்திங்கன்னா இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, இதில் பல ரகங்கள் இருக்குதுங்க. அதாவது நாட்டு கம்புகள், இப்போ நம்ம அரசாங்கத்தில் கண்டுபிடிச்சி கொடுக்கக்கூடிய ரகங்கள். இப்போ இந்த இயற்கை கம்புன்னு சொல்லிட்டு இந்த ஹரியானா ரகம் கம்புன்னு எல்லாம் இவ்வளோ உயரம் வருது பார்த்தீங்களா? ஒன்று இப்போ பெரிய கம்புகள். இதே பசுமை விவசாயத்தில் கூட அவர் ரகு பேட்டி எடுத்து போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரி ரகம் அது வந்து இப்போ ரொம்ப ரேருங்க. அது ஒரு வேளை நார்த்தில் இருக்குதுன்றாங்க. ஆனால் இந்த பகுதியில் வந்து இதுதான் இந்த இதில் அரசாங்கத்தில் கண்டுபிடிக்கிறது. அது கடையில் விற்கிற ரகங்களை தான் மோஸ்ட்லி அதை விதைக்கிறாங்க. ஒரு சிலர் நம்ம மாட்டுக்கு வாங்குற கம்பு நல்லா இருந்ததுன்னா அதையே கொண்டு வந்து விதைச்சி விட்றாங்க. அது அது அதே விதைக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஒன்றும் பெரிய பிரச்சனை. இப்போ அந்த வயல் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி விதைச்சது தான். இதுக்கு அதுக்கும் பெரிய அளவில் ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை. அதாங்க விஷயம். அதனால் இது தாங்க கம்பு வந்து இதில் இருக்கக்கூடியது முக்கியமாக எப்படின்னா இந்த கால்சியம் அதிகமாக இருக்குது. அதுக்கு அடுத்தது அயன், அதாவது இரும்பு சத்து. இது ரெண்டும் ரொம்ப முக்கியமானது. இது வந்து உடம்புக்கு வந்து சூடு. இதில் என்னென்ன பண்ணுவாங்கன்னா, கேழ்வரகு கூட சம அளவு கம்பை மிக்ஸ் பண்ணி கூழ், அதாங்க பெஸ்ட். அந்த காலத்துலேருந்து கொடுக்க வெயில் காலத்துக்கு ஏற்றது தான். அதாவது எலும்புகளும் ரத்தமும் கரெக்டான ஒரு ஃபிட்னஸ், இந்த சுகரு இந்த மாதிரி பிரச்சனைகள் இதுங்க இது எதுவுமே வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு இதுவும் வந்து ஒரு இதுவும் வந்து கொஞ்சம் அது நம்மளுக்கு அது துணையாக இருக்குது. அதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அதில். அதுக்கப்புறம் பார்க்கும் பட்சத்தில் இப்போ இந்த சிறுதானியத்தினுடைய பயன்பாடு குறைய குறைய அரிசியினுடைய பயன்பாடு அதிகமாகிடுச்சு. அதனால தான் இப்போ நமக்கு இத்தனை பிரச்சனைகள் மருத்துவமனையை நோக்கி நம்ம ஓடுறதுக்குனுடைய காரணம் தான். அதனால் இனிமேல் வந்து எல்லாமே நம்மளுடைய சந்ததிகள் கூட இதை வந்து இந்த சிறுதானியங்களை நம்ம சாப்பிடும் பட்சத்தில் பாதி வந்து நம்மளுடைய அதிகப்படியான உடல் எடை அது கூட வந்து உங்களுக்கு தாராளமாக குறையும். இதில் இந்த அடைகள் நம்ம அந்த சளி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ரெண்டுத்தையும் மாவு அரைச்சி ஒன்றா, அதாவது இது 50% அது 50% மாவு அரைச்சி அதில் வந்து இந்த நம்ம முசு முசு கொட்டை இலை அதை போட்டு மிக்ஸ் பண்ணி அதை சாப்பிடுவாங்க. அது வந்து சளிக்கு வந்து ரொம்ப இதுவாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து இன்னும் சில மூலிகைகளை வந்து அது கூட மிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. நீங்கள் மோஸ்ட்லி எப்படின்னா வெயில் காலத்துக்கு ஏற்றது கூழுங்க. கூழுக்கு நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டீங்கன்னா காலையில் அடுத்த வேலைக்கு 12 மணிக்கெல்லாம் சரியான பசி எடுக்குங்க. நீங்கள் வேணால் முயற்சி பண்ணி பாருங்கள். அதனால் இது நம்ம கூட வந்து ஒன்றிய ஒரு இது வந்து இந்த சிறுதானியம். அதனால் இதுக்கு வந்து பெரிய அளவில் ஒன்றும் இது செலவு ஒன்றும் கிடையாதுங்க. அந்த உழுகிற செலவு, விதைக்கிற செலவு, இல்லை நான் நடவு பண்ணுறேன்னா அந்த செலவு, அவ்வளோதாங்க. நீங்கள் அந்த கம்புகள் கூட முயற்சி பண்ணலாம். அந்த ஹரியானா கம்பு நீட்டமாக இருக்கிறது அதை வேணால் கூட முயற்சி பண்ணலாம். நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம், கொஞ்சம் பேர் வீடியோ போட்டிருந்தாங்க. அதாங்க விஷயம். அதனால் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஆகக்கூடிய செலவு அந்த இது மட்டும் தாங்க. அதாவது விதைப்பு செலவு, நீங்கள் ஒரு வேளை நாற்று விட்டு நட்டிங்கன்னா அந்த நடுற செலவு, களை எடுக்கிற செலவு. நீங்கள் கயிறு பிடிச்சி நட்டிங்கன்னா இன்னும் பெஸ்ட்டு, அழகாக பண்ணலாம். கயிறு பிடிச்சி நட்டுட்டு கூட நீங்கள் வந்து ஏர்லேயே கூட அப்படியே மண் அணைச்சலாம், அதுக்கு அப்படியும் பண்ணலாம். அது கொஞ்சம் அனுபவம் வந்த விவசாயிகளால் அதை பண்ண முடியும். ஒரு சிலர் கம்புக்கு போய் எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறதா, அது பாட்டுக்கு வரட்டும் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு வந்து நினைக்கிறவங்க தான் 80%. அதாங்க விஷயம். அதனால் இதுங்களும் இனிமேல் சரியான ஒரு டிமாண்ட் இருக்குங்க இந்த கம்புக்கு. அதனால் இதில் எந்த அளவுக்கு டில்லரிங் வருதோ அந்த அளவுக்கு நமக்கு மகசூல். அதனால் இதுக்கு நீங்கள் விதைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு மழை பேஞ்சு விட்டுருக்குதுன்னா அப்போவே என்ன பண்ணலான்னா ஒரு முக்கியமான வேலையை பண்ணிடலாம். எப்படி பண்ணலான்னா, ஒரு ஏக்கருக்கு 1 லிட்டர் அசோஸ்பைரில்லம், 1 லிட்டர் பாஸ்போ பாக்டீரியா, 1 litre potash bacteria, 2 litre வேம, இதை எல்லாத்தையும் ஒரு தொழு உரத்துலையோ இல்லை ஒரு 2 அணைக்கூட மணல்லையோ சாயந்தரம் வேலை சூரியன் அஸ்தமனம் ஆகும்போது தூவி விட்டுட்டு மறுநாள் காலையில் உழவு ஓட்டி விட்டுருலாம். இல்லை மறுநாள் காலையில் விதைச்சிடலாம். இது என்ன ஆகும்னா இதனுடைய வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப நல்லா வரும். இதுக்கு எப்படின்னா தண்ணி வந்து பாய்ச்சினா நல்லாயிருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு 2 தண்ணி 3 தண்ணி பாய்ச்சிட்டிங்கன்னா இப்போ நான் சொன்ன இந்த இயற்கை இந்த இடுபொருளை கொடுக்கலாம். அதே நேரத்தில் தாவர எண்ணெய்களையும் நீங்கள் தண்ணி பாய்ச்சிட்டு கூட கொடுக்கலாம். அதாவது ஒரு குறிப்பிட்ட அளவில் தான் நம்ம எல்லாமே பண்ண முடியும். இதுக்கு அதுக்கப்புறம் வளர்ந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க, உள்ளே போக முடியாது. அதான் விஷயம். அதனால் இது வந்து நல்லா, அதாவது இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, எந்த ஒரு இந்த தீவனங்கள் இருக்குது பார்த்தீங்களா, மாட்டு தீவனம், ஆட்டு தீவனம், கோழி தீவனம், எந்த தீவனமாக இருந்தாலும் கம்பு மிக்ஸ் பண்ணாமல் இதை பண்ணவே முடியாதுங்க. அதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால் இப்போ நீங்கள் கோழிகளுக்கு கூட இதுதான் கொடுக்குறோம். ஒரு சில விவசாயிகள் வந்து அவங்க தொலைபேசியில் அவங்க கேட்குறாங்க, என்ன சார் ஒரு சிலர் இந்த குறிப்பிட்ட ஒரு பாக்டீரியா வச்சு எல்லா விவசாயம் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்களே சார், அது உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க கேட்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயம் அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக மண்ணில் ஆர்கானிக் மேட்டர் முக்கியம். அப்போ தான் வந்து அதாவது பாக்டீரியாக்களை நம்பி தான் விவசாயம் நடக்குது. நீங்கள் அது இயற்கை விவசாயமாக இருந்தாலும் பரவாயில்ல, செயற்கை விவசாயமாக இருந்தாலும் பாக்டீரியாக்களை நம்பி தான் எல்லாமே நடக்குதாங்க. செயற்கை விவசாயத்துக்கு கொஞ்சம் பாக்டீரியாக்களுடைய பயன்பாடு கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்கும். ஏன்னா எல்லாமே வந்து கரையும் நிலையில் கொடுக்குறாங்க. தண்ணி பட்ட உடனே கரைஞ்சி வேர்கள் உறிஞ்சிக்கிற மாதிரி வந்து அதில் கொடுக்குறாங்க. அதாவது ரசாயன விவசாயத்தில். இந்த நம்மளுடைய இயற்கை விவசாயத்தில் மண்ணில் இருக்கிற சத்துக்களை பாக்டீரியாக்கள் கரைச்சி அதனுடைய உமிழ்நீரில் வச்சு அதை கரைச்சி வேறு கொடுத்தாதான் அதால் வந்து உறிஞ்ச முடியும். அதான் இயற்கை விவசாயத்தினுடைய முக்கியமான ஒரு விஷயம். அதனால் ஆர்கானிக் மேட்டர் வந்து அந்த அந்த இதனுடைய வீடு, எதனுடைய வீடு, அந்த பாக்டீரியாக்களினுடைய வீடு ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான பாக்டீரியாக்கள்னு பார்த்தீங்கன்னா azospirillum, phospho bacteria, potash bacteria, zinc mobilising bacteria, silicon bacteria, வேமு, அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த மெத்தைலோ பாக்டீரியா, இன்னும் சிலதெல்லாம் இருக்குது. அதாவது இப்போ கரும்புல வந்து இன்னொரு வேரில் ஒரு பாக்டீரியா இருக்கும். இந்த லிஸ்ட்டு வந்து நீளம். அதனால் இதுங்கெல்லாம் இருந்தால் தான் ஒரு ஃபிட்னஸான ஒரு பயிரை பண்ண முடியும். ஒரு சிலர் சொல்கிறாங்க ஒரு குறிப்பிட்ட பாக்டீரியா எல்லாம் செஞ்சிடும், அது செய்கிற மாதிரி இருந்தால் இன்னும் ஈஸிங்க. அது எல்லாருமே செஞ்சுட்டு போகிறாங்க, செலவு எல்லாமே செஞ்சுட்டு போயிடுவாங்க எல்லாருமே. அதனால் இது எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும் பட்சத்தில் தான் ஒரு தாவரம் வளர்கிறதுக்கு பல விதமான சத்துக்கள் தேவைன்னு வந்து பல மேதைகள் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு பாக்டீரியா வச்சு எந்த விவசாயத்தையும் பண்ண முடியாது. அதுதான் நானும் அவங்களுக்கு வந்து தொலைபேசியில் வந்து நான் சொன்னேன். அதனால் எல்லா ஒரு ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு வேலை இருக்குதுங்க. அது அது அந்த இடத்துல அதனுடைய எண்ணிக்கையோடு கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் தான் உங்களுக்கு அந்த பயிரினுடைய வளர்ச்சிக்கும் நம்மளுடைய மகசூலுக்கும் உறுதுணையாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக அதுங்க வந்து துணை புரியும். இத்தனை பாக்டீரியா வேணும். தயச்சத்துக்கு ஒரு பாக்டீரியா, மணிச்சத்துக்கு ஒரு பாக்டீரியா, அப்போ அதான் சாம்பல் சத்துக்கு ஒரு பாக்டீரியா, அதுக்கப்புறம் வந்து இந்த நம்ம நுண்ணூட்ட சத்து குறைபாடை இது பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு பாக்டீரியா, அதுக்கப்புறம் வந்து இந்த நம்ம இந்த சிலிக்கான் பாக்டீரியா, இந்த மெத்தைலோ பாக்டீரியான்றது வந்து எப்படின்னா அதாவது வெப்பத்தை வந்து ஒரு தாவரம் வந்து வெப்பத்தை தாங்கிறதுக்கு உண்டான வேலையை அது அது பண்ணும். அதனால் பல வேலைகள் இருக்குதுங்க. ஆனால் ஒவ்வொரு இந்த சத்துக்கள் எல்லாம் குறிப்பிட்ட அளவில் இருக்கும் பட்சத்தில் தான் உங்களுக்கு ஒரு மகசூலை வந்து உங்களால் பார்க்க முடியும். அதாவது நீங்கள் ஒரு ஏக்கரில் உதாரணத்துக்கு ஒரு நெல் விவசாயத்தில் நீங்கள் 40 மூட்டை எடுக்கிறீங்க மகசூல். இன்னொரு விவசாயி வந்து என்ன பண்ணுறாருன்னா 20 மூட்டை எடுக்கிறாரு. அந்த எல்லாத்துக்குமே ஒரே இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஒரே சூப்பர்வைசனு, ஒரே உடல் உழைப்பு தான். அதனால நமக்கு வந்து என்ன ஆகும்னா, ஒரு விவசாயி நெல்லுடைய விவசாயம் பண்ணுறாருன்னா அதில் டில்லரிங் இன்க்ரீஸ் பண்ணுற வழியை பார்க்கணும். டில்லரிங் எப்போ இன்க்ரீஸ் ஆகும்? மண்ணில் வேர் இன்க்ரீஸ் ஆனால் தான் டில்லரிங் மேலே அதிகப்படியான பக்க கிளப்புகள் வரும். அதாங்க விஷயம், அதாங்க லாஜிக். அதனால் ஒன்றும் பெரிய ஒன்றும் இது ஒன்றும் பெரிய விஷயம் ஒன்றும் சிம்பிளான ஒரு விஷயம். அதனால் இதுதாங்க வேலை. அதனால் எல்லா சத்துக்களும் வேணும். யாரோ சொல்கிறாங்கன்றதுக்காக நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்க வேணாம். எல்லாத்துக்கும் எல்லா சத்துக்களும் தேவை. எல்லா பயிருக்கும் கண்டிப்பாக வந்து எல்லா சத்துக்களும் தேவை. அதனால் இது வந்து எப்படின்னா முக்கியமான ஒரு விஷயம். இதில் பெரிய ஒரு தொல்லை என்னன்னா இந்த பறவைகளினுடைய இந்த சாறு உறிஞ்சிற வேலை. இந்த பால் பிடிக்கும் போது வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. இது ஓரளவுக்கு எல்லா இடத்துலையும் இருக்கிறதுனால இன்னும் வரலைங்க. இதுங்க இது பாருங்க, இது வந்து வந்துருச்சு. இது பார்த்தீங்கன்னா தப்பிச்சுக்கிச்சிங்க. இது ஃபுல்லாக பிடிச்சிருச்சு. இனிமேல் இதை ஒன்றும் பெரிய அளவு ஒன்றும் பண்ணாது. ஆனாலும் இதுலேயும் ஒரு சில பறவைகள் இருக்குது. அது என்ன பண்ணும், இன்னும் நல்லா இது வந்து முத்திர பிறகு கூட ஊற்றி சாப்பிட்றோம் அப்படியே, அதுவும் இருக்குதுங்க. அதனால் அதுக்கு பயந்தான் இந்த இது பெருசாக இதுக்கு யாரும் வர்றதில்லை இந்த பக்கம். இப்போ மோஸ்ட்லி எங்கள் பகுதியில் என்ன பண்ணுறாங்கன்னா, இதை வந்து தூவி விட்டுட்டு நம்ம முட்டி, அதாவது நம்ம இடுப்பளவு வந்த பிறகு மடக்கி ஊது விட்டுறோம். அப்போ என்ன ஆகும்னா நம்ம பசுந்தாள் உரங்களை வந்து வச்ச மாதிரி ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோ வந்து, அதாவது அடுத்து நம்ம வந்து வேர்க்கடலை பண்ண போகிறோம், அந்த மாதிரி பயிர்களாக இருந்ததுன்னா ஒரு 10 கிலோ வந்து சணப்பை, ஒரு 5 கிலோ கம்பு, இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி தூவி விட்ருவோம். நல்லா வளர்ந்த பிறகு 40வது நாள் மடக்கி விடுதோம்னா இந்த வேர்களில் சோளத்தினுடைய வேர், கம்பனுடைய வேரில் வேம் வாஸ்குலர் அர்பாஸ்குலர் மைக்ரோஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதாங்க வேர் வளர்ச்சிக்கு வந்து நல்லா ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது இருந்தால் தான் உங்களுக்கு வேர் வளர்ந்தால் தான் உங்களுக்கு டெய்லரிங் வரும். அதனால் அதுக்கு வந்து இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா அதுதான். அதை அப்படியும் பண்ணலாம். நீங்கள் வந்து விதைக்கிறதுக்கு முன்னாடி அதுங்க உங்களுக்கு என்ன பண்ணோம்னா நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். தாவர எண்ணெய்களை நீரில் கரையும் தன்மைக்கு மாற்றி அதையும் வந்து தூவி விடலாம். அதுவும் ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். அதனால் ஒரு அளவுக்கு சின்ன வயசில் கொடுத்துடணும். அதுக்கப்புறம் மேலே அதிகமாக கொடுத்தீங்கன்னா வளர்ந்து சாஞ்சிரும். இப்போ இதில் இன்னொரு பிரச்சனை எப்படி இப்போது இது ஆரம்பிச்சிருக்குதுன்னா, இந்த காட்டு பன்னிகள் அப்படியே அழகாக நல்லா முத்தின பிறகு வளைச்சி அப்படியே சாப்பிட்டு போயிடுதுங்க. இப்போ அதாங்க நடக்கிறது. அதனால் எந்த பயிருமே செய்ய முடியாத ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். இதுக்கு வந்து அரசாங்கம் இதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கையை இவங்க எடுக்கும் பட்சத்தில் தான் கொஞ்சம் நிம்மதியான ஒரு விவசாயத்தை பண்ண முடியும். ஏன்னா இப்போ அதுதான் பெரிய பிரச்சனை. அப்படியே வந்து சொல் சொல்ல அடிச்சு விட்ருக்குதுங்க. உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மடக்கி விட்டுட்டு அதை குட்டி போடுறது என்ன பண்ணுதுன்னா மடக்கி அப்படியே பெட்டு மாதிரி வந்து பண்ணிவிட்டு அதில் போட்டிருக்குதுங்க. அதனால் அதாங்க இப்போ இதில் இருக்கக்கூடிய இப்போ பெரிய வந்து ஒரு ரிஸ்க்கு எதுன்னா ஃபேஸ் பண்ணுறது இப்போ அதுதாங்க. சாயந்தரம் வேலையில் வயலுக்காக வரவும் முடியல, மிரட்டுதுங்க எல்லாமே, அந்த மாதிரி இருக்குதுங்க. அதனால் இதுக்கு வந்து அரசாங்கம் உடனடியாக வந்து இதுக்கு எதனா ஒரு தீர்வு செஞ்சு ஏதாவது பண்ணாங்கன்னா கொஞ்சம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் இதனுடைய சிறுதானியங்கள் எல்லாமே அழியிறதுக்கு காரணமே இப்போ தான். இது யாரும் பண்ணுறதில்லைங்க. இப்போ பயப்படுறாங்க. இது நம்ம கடைசியில் நம்ம வந்து அறுவடைக்குன்னு வரும்போது இந்த மாதிரி வேஸ்ட்டாக போயிடுது அப்படின்னு சொல்லி. பறவைகளாவது நம்ம ஈஸியாக வந்து நம்ம வந்து இது பண்ணி துரத்திக்கலாங்க. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. பட்டாசு அடிச்சோம்னா வராது, ஓடி போயிடும். இல்லைன்னா நம்ம வந்து அந்த உண்டி வில்லு அதில் அடித்தோம்னா கூட மோஸ்ட்லி வந்து ஓடி போயிடுதுங்க. ஆனால் பன்னிகளுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் பகல்லே நடமாட்டம் இருக்குதுங்க, அந்த மாதிரி இருக்குது. அதனால் இப்போ அந்த பிரச்சனையும் கூட சேர்ந்துருக்குது. அதனால் ஒரு விவசாயன்ற முறையில் எனக்கு தெரிஞ்ச சில தகவல்கள் இந்த கம்பு பற்றி சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் இன்னொரு விஷயம் வந்து அதில் சொல்ல மறந்துட்டேன். இது இந்த பட்டத்தை தவிர எங்கள் பகுதியில் நீங்கள் மற்ற பட்டத்தில் தை மாதம் அந்த மாதிரி வச்சிங்கன்னா இங்கே வந்து ஒரு மாதிரி கருப்பு பூஞ்சானம் வந்துடும். அது வந்து உங்களுக்கு பயன்படாது. அதனால் பட்டம்ன்றது இந்த வெயில் காலத்தில் மே மாதம், அதாவது ஏப்ரல் லாஸ்ட்டு, அதாவது வந்து கத்திரி வெயிலில் 15 தேதியில் மழை பெஞ்சதுன்னா நீங்கள் உடனே வச்சலாம். இல்லை கத்திரி முடிஞ்ச பிறகு கூட நீங்கள் வந்து விதைக்கலாம். மழை பெஞ்சாதான் விதைக்கணும். அதாங்க இதில் முக்கியமான ஒரு விஷயம். நடவு நீங்கள் வந்து நாற்று விட்டு நடவு நட்டாலும் மழை பெஞ்ச அட்மாஸ்பியர் கொஞ்சம் கூலிங் ஆகி நடவும் பட்சத்தில் தான் நல்லா வந்து பச்சை கட்டி வரும். அந்த மாதிரி பண்ணும்போது மீன் அமிலம் கீழே வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஃபஸ்ட்டில் ஒரு 5 லிட்டரு, அதுக்கப்புறம் ஒரு 5 லிட்டர் கொடுக்கலாம். அது சொல்ல மறந்துட்டேன். அதனால் இந்த ஒரு பட்டம் பண்ணுறது தான் வந்து உங்களுக்கு ஒரு சரியான ஒரு பட்டம் இந்த பகுதிக்கு. அதனால் மற்ற இதில் விதைக்கும் போது இந்த மாதிரி வந்து இந்த கருப்பு பூஞ்சானம் வந்துச்சுன்னா அந்த பயிர் எதுக்குமே வேஸ்ட் ஆகாது, அப்படியே மடக்கி விட வேண்டியது. அதாங்க இதில் ஒரு முக்கியமான விஷயம். ஒரு விவசாயன்ற முறையில் எனக்கு தெரிஞ்ச சில அந்த தகவல்களை வந்து நான் சொல்லியிருக்கிறேன். இயற்கையாக எப்படி நம்ம கம்பு விவசாயத்தை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.